Pushpa part 1ல் ஓ சொல்கிற சாங் எல்லா லாங்குவேஜ்லையுமே மிகப்பெருமை ஹிட் ஆகுச்சு. அந்த சாங்கோட தமிழ் வெர்ஷனுக்கு மட்டும் 134 மில்லியன் ப்ளஸ் வியூஸ் யூடியூப்பில் ரீச் பண்ணியிருக்கு. அதோட தமிழ் வெர்ஷனுக்கான லிரிக் வீடியோ 109 மில்லியன் வியூஸை யூடியூப்பில் ரீச் பண்ணியிருக்கு. இப்போ புஷ்பா தி ரூல்ல இருந்தும் அது போல் ஒரு ஐட்டம் சாங் வந்திருக்கு. ஓ சொல்கிற சாங் ஒரு தமிழ் டப்புடு சாங் ஃபீலையே கொடுக்காதுங்க. பட் இந்த கிஸ்கு சாங் லிரிக்ஸோட கேட்டால் டப்புடு சாங் வைப்பு தாங்க கொடுக்குது. லிரிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்டாக வந்த போலீஸ்காரனை கட்டிக்கிட்ட மாதிரியும் குண்டூர் காரம் படத்தோட குறிச்சி மடத்தப்பட்டி தமிழ் வெர்ஷன் மாதிரியும் தான் ஃபீல் ஆகுது. இந்த ரெண்டு சாங்ஸோடைய லிரிக்ஸையுமே தமிழ் ஆடியன்ஸால் பயங்கரமாக ட்ரால் பண்ணப்பட்டுச்சு. அடுத்து கிஸ்கு சாங்கே ஓ சொல்கிற சாங் ராகம் போல தான் இருக்குது. ஸோ லிரிக்ஸும் ஆவரேஜாக இருக்குது. ராகமும் கிட்டத்தட்ட ஓ சொல்கிற வைபை தான் கொடுக்குது. இடையில இடையில வர அந்த மியூசிக் மட்டும் நல்லா இருக்குது. ஓ சொல்கிற சாங் மிக பெரும் வைரலாகிறதுக்கு சமந்தாவும் ஒரு காரணம். பட் எந்த சாங்கில் ஸ்ரீலீலா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் வந்த சாங்ஸ்லாம் மிக பெரும் வைரலாகிக்கிட்டு இருக்கு, ஹிட் ஆகுச்சு. ஆனால் அது தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. தமன்னா தான் இப்போ பேன் இந்திய அளவில் ஐட்டம் சாங் பர்ஃபார்மன்ஸில் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜெயிலரில் காவாலா, பாலிவுட் மூவி ஸ்ட்ரீ 2லேருந்து ஆஜ் கே ராட், அரண்மனை 4ல் அச்சச்சோ சாங்லாம் மிக பெருமை ஹிட் ஆகுச்சு. ஸோ இவங்களை கூட Pushpa part 2 team try பண்ணியிருக்கலாம். லிரிக் வீடியோவில் ஒரு குட்டி போர்ஷனில் அல்லு அர்ஜுன் அண்ட் ஸ்ரீலீலா ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுற போர்ஷனை காட்டியிருக்காங்க. அந்த ஸ்டெப் மியூசிக்கோட பார்க்க நல்லா இருக்குது. சோசியல் மீடியாவில் இந்த லிரிக் வீடியோவுக்கு எப்படி ரிவ்யூ வருதுன்னு பார்த்தா அங்கேயும் ஆவரேஜ் டாக் தாங்க வந்துட்டுருக்கு. ஒரு பேஜில் இருந்தும் பாசிட்டிவ் டாக் வரலை. குறிப்பாக தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓ சொல்கிற ஐட்டம் சாங் ஒரு பிராண்டாக மாறி இருக்கு. அந்த காம்போவில் எகைன் ஒரு ஐட்டம் சாங் வருதுன்னா ப்ரீவியஸ் சாங்கை விட அதிகமாகவே எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பை கிஸ்கு சாங் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கான்னு கேட்டால் எனக்கு இல்லை. இந்த சாங் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.